இந்த மாலை வேளையிலே கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துதலை சொல்லுகிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த மாலை வேளையிலே உங்களுக்கு நாங்கள் ஒரு நற்செய்தி அறிவிக்க போகிறோம். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. வேதாகமத்திலே ஒரு சம்பவம் இருக்கிறது. 18 வருஷ காலமாய் நிமிர முடியாத இருந்த ஒரு கூனி, எவ்வளவு வேணும் செலவு செய்த நிமிர முடியாத ஒரு கூனியை கர்த்தர் தேவாலயத்தில் கண்டார். அவங்கள தொட்ட மாத்திரத்திலே அவங்க விடுதலையாக்கப்பட்டு நிமிர்ந்து நின்றாங்க. அவங்கள கூனியாக வைத்திருந்தது அவங்க பலவீனம் அல்ல, பிசாசு அவங்கள கட்டி வைத்திருந்தான். ஆகவே இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளே, மாந்திரிகத்தினாலே, அசுத்த ஆவினாலே, பில்லி சூனியத்தினாலே நீங்கள் பாதிக்கப்பட்டு இருப்பீர்களானா, இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்க அவர் நல்லவராக இருக்கிறார். சூனாம்பேட்டில் ஒரு சபை இருக்கிறது. இந்த சபையை தேடி வேமனூர்ல இருக்கிறதானே ஒரு குடும்பம் வந்தாங்க. அந்த பிள்ளை சென்னையை சேர்ந்த மகள். இது போல இங்க சபை நடக்குது, வாங்க, அங்க கர்த்தர் எங்களுக்கு அற்புதம் செய்தார் என்று சொல்லி அவங்களுக்கு எங்க சபைக்கு வருதான ஒரு குடும்பம் அறிவித்தாங்க. 12 வயதுல பெரிய பொண்ணு ஆன மகளுக்கு 14 வயசு ஆகுது. 2 வருஷமா அந்த உதிர போக்கு நிக்கவே இல்லை. போகாத கோயில் குளங்கள் இல்லை, அது மாத்திரமல்ல பண்ணாத வைத்தியங்கள் அல்ல, நாட்டு வைத்தியத்திலிருந்து ஆங்கில மருத்துவத்திலிருந்து எல்லாம் பார்த்தும் கூட அந்த பெண்ணுக்கு சுகம் தர முடியல. ஒரு நாள் வந்தாங்க, அந்த பெண்ணுக்கு நாங்க வார்த்தையை கேளுங்க. அந்த பெண்ணுக்கு ஜெபம் பண்ண உடனே அந்த தாயாருக்குள்ள இருந்த ஒரு அசுத்தாவி அலகழித்து கீழே விழும்போது அந்த அசுத்தாவி சொன்னது, நான் இந்த மகளுடைய ஜீவனை எடுக்காம இவளை விட்டு நான் போக மாட்டேன், அவருடைய ரத்தத்தை ஒவ்வொரு நாளும் நான் குடிக்கிறேன் என்று அந்த அசுத்தாவி சொன்னது. தேவ பிள்ளைகளே, நாங்கள் இயேசுவின் நாமத்தினாலே இந்த மகளை விட்டு போ, இந்த மகளுக்குள்ள கர்த்தர் வாசம் பண்ணுகிறார், இந்த மகளை கர்த்தர் நேசிக்கிறார், இந்த மகளுடைய ஜீவனை தொடுவதற்கு உனக்கு அதிகாரம் இல்லை என்று நாங்கள் அந்த அசுத்தாவியை கடிந்து ஜெபம் பண்ணினோம். அவங்க அம்மாக்குள்ள இருந்த அந்த அசுத்தாவி போன பிற்பாடு அந்த பிள்ளை வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் சொன்னேன், நீ எங்கம்மா இருக்கிறன்னு கேட்டேன். ஐயா, நாங்க சென்னையில இருக்கிறோம், கேள்விப்பட்டு இந்த இடத்துல வந்தையான்னு சொன்னாங்க. ஒவ்வொரு நாளும் மாலையில போன் நம்பரை கொடுத்து அனுப்பி, நீங்க போன் பண்ணுங்கம்மா, நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று சொன்னோம். அந்த பொண்ணு எங்களுக்கு போன் பண்ணல. ஒரு 21 நாள் கழிச்சு போன் பண்ணி, அங்கிள் எப்படி இருக்கணும்னு கேட்டுச்சு. என்னம்மா தினமும் உன்னை மாலையில போன் பண்ண சொன்னனே, ஏன் பண்ணலன்னு கேட்ட அந்த மகள் சொன்னாங்க, ஐயா நாங்க சென்னையில இருந்து வந்தோம், என் செல்போன் தவறி தண்ணியில விழுந்துச்சு, இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், எங்க அப்பா செல்போன் வாங்கி கொடுத்தாரு, முத முத நான் போன் பண்ணி ஜெபம் பண்ணிக்கலாம்னு உங்களுக்கு போன் பண்ணேன்னு சொன்னிச்சு. உனக்கு இருக்கிற பலவீனம் எப்படிமா இருக்குதுன்னு கேட்டேன். ஐயா நீங்க அங்க ஜெபம் பண்ணீங்களே, வீட்டுக்கு வர்றதுக்குள்ள அந்த உதிரப்போக்கு நின்று போனதுன்னு சொன்னது. தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்கிறேன், ஒருவேளை நீங்க மாந்திரிகத்துல பாதிக்கப்பட்டு இருக்கலாம், சூனியத்தினால பாதிக்கப்பட்டு இருக்கலாம், அசுத்தாவினால பாதிக்கப்பட்டு இருக்கலாம். இதுக்கு ஒரே வழி என் தேவனாகிய கர்த்தர். ஏன் என்று சொன்னால் என்று இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நான் பெண் எடுத்து அங்க எங்க மாமியார் வீட்டிலையும் பல பிரச்சனைகள் காணப்பட்டது. தினந்தோறும் ஒரு மாடுகள் செத்து போகும், ஒரு ஆடுகள் செத்து போகும். அவங்க பலவீனமாய குடும்பமே நாளுக்கு நாள் பலவீனப்பட்டு காணப்பட்ட உடனே அவங்க எத்தனையோ கோயில் குளங்கள் எல்லாம் போய் பார்த்தாங்க, ஒன்னும் சுகமாகிற பாட காணோம். அந்த வீட்டிற்கு ஒரு பாஸ்டர் வந்தார், போறமான்னு சொன்னார். ஜெபிங்கன்னு சொன்ன உடனே அவங்களுக்கு செய்யப்பட்ட மாந்திரிகம் அந்த கொட்டா வீட்டில இருந்து எடுத்தாங்க. அந்த அன்னிலிருந்து ஒரு மாடு சாகாதபடி அந்த பலவீனத்திலிருந்து கர்த்தர் விடுதலையாக்கினார். அன்னிலிருந்து இன்னார் வரைக்கும் கர்த்தரை இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு தேவனுக்காக ஜீவனம் பண்ணுகிறாங்க. ஆக இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, கோயில் குளம் போய் இருக்கலாம், தவறில்லை, நான் போகக்கூடாது என்று சொல்ல வரல. இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுவாயனா, இந்த ஒரு நொடி போயதிலே மாந்திரிகத்திலிருந்து பிசாசின் கிரியிலிருந்து கர்த்தர் விடுதலையாக்குவார். அந்த 12 வயது உள்ள அந்த மகளுடைய தாயார் சொன்னாங்க, டாக்டர் என் பிள்ளைக்கு நாட்களை நியமிச்சிட்டாங்க ஐயா, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்பா, உடம்புல இருக்கிற ரத்தம் எல்லாம் போயிடுச்சு, நிறமே அவ வெள்ளை நிறமா மாறிட்டா, ரத்தம் இல்லையா, இன்னும் கொஞ்ச நாள்ல மரித்துடுவான்னு சொன்னாங்க. இன்னார் வரைக்கும் ஜீவனோடு இருக்கும்படியா கர்த்தர் செய்தார். ஆக இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளே, என் ஆண்டவராகிய கர்த்தர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக கல்வாரி சிலுவையிலே ரத்தத்தை சிந்தினார். காரணம் என்னவென்று சொன்னா, வருத்தப்பட்டு பாவ பாரம் சுமக்கிற மக்களே, நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள், உங்களை விடுவித்து இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கையை தருவேன் என்று என் தேவனாகிய கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஆகவே வாருங்கள், நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். அந்த ஆண்டவர் அந்த 12 வயதுள்ள மகளுக்கு சுகத்தை காணப்பட்டு அந்த கட்டிலிருந்து விடுதலை கொடுத்த அந்த தாயாருக்கு கொடுத்தது போல உங்களுக்கு என் தேவனாகிய கர்த்தர் செய்வார். வாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இங்க வந்திருக்கிறாங்களே சபையார், கர்த்தருடைய பிள்ளைகள், இவங்களுடைய சாட்சியை கேட்டாவும் எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில கர்த்தர் விடுதலை தந்திருக்கிறார். உன் வாழ்க்கையில என் தேவனாகிய கர்த்தர் செய்வார். இவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. யாரெல்லாம் அவரை கண்ணீரோடு முழு இருதயத்தோடு அவரை நோக்கி கூப்பிடுவார்களோ, கர்த்தாவே என் வாழ்க்கையில அற்புதம் செய்ய மாட்டீரா, என் கண்ணீரை துடைக்க மாட்டீரா, என் குடும்பத்துக்காக, பிள்ளைகளுக்காக, கணவருக்காக, மனைவிக்காக ஆண்டவரே நாங்கள் கண்ணீரை வடிக்கிறோமே, எங்களை நோக்கி பார்ப்பீரா என்று இந்த தேவனாகிய கர்த்தரை நோக்கி நீங்க கூப்பிடுவீர்களானா, இந்த ஒரு நொடி பொழுது என் தேவனாகிய கர்த்தர் விடுதலை தருவார். ஆகவே நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறோம். வாருங்கள், கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். நீங்க எங்க இருக்கிறீர்களோ, உங்களுக்கு எந்த இடத்துல பலவீனமாய் காணப்படுகிறதோ அந்த இடத்துல கையை வைத்து, ஏசப்பா எனக்கு சுகம் தாங்கப்பா, நான் எங்கெங்கயோ போனேன், அது ஒன்றும் நடக்கல, இந்த ஆராதிக்கிறேன், இந்த ஆண்டவரை நாங்கள் விசுவாசிக்கிறையா, கர்த்தர் எங்களுக்கு சுகம் தருவீரா என்று நீங்க கர்த்தரை நோக்கி இந்த மாலை வேளையிலே கூப்பிடுவீர்களானா என் தேவனாகிய கர்த்தர் சுகம் தரப்போகிறார். ஆகவே உங்களுக்கு எங்க பலவீனம் இருக்கிறதோ, என்ன பிரச்சனை இருக்கிறதோ அதை நினைத்துக் கொள்ளுங்க. பலவீனமான பகுதிகளிலே உங்கள் கரங்களை வைத்துக் கொள்ளுங்க. நாங்கள் ஜெபிக்க போகிறோம், கர்த்தர் உங்களை விடுதலையாக்க போகிறார். சபையார் எல்லாரும் ஒருமனப்படலாமா? இந்த கிராமத்துக்காக ஜெபிக்கலாம். இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் சுகம் தர வேண்டும், விடுதலை தர வேண்டும். என் தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லையே. கர்த்தரை சோத்திரம் பண்ணலாமா? சோத்திரம், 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 சோத்திரம். என் ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டு இந்த கிராம மக்களுடைய சமூகத்துல வைக்கிறையா, யாரெல்லாம் உம்மை விசுவாசித்து ஆண்டவரே கரங்களை பலவீனம் நினைத்திருக்கிறது, இந்த வேளையில கர்த்தர் நீங்க விடுதலை ஆக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் விடுதலை தருவீராக. தொடர்ந்து உமது பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டையா. ஆசீர்வதிங்க, இந்த கிராமத்தை ரட்சிப்பீராக, இந்த கிராமத்துல வாசம் பண்ணுவீராக. இந்த வார்த்தை கேட்ட பிள்ளைகளுக்கு சுகத்தையும் விடுதலை கர்த்தர் நீங்க தரும்படியாய் ஜெபிக்கிறையா. வழி நடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.